நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் வெங்கத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு சீர் வழங்கும் விழா நடைபெற்றது. முன்னாள் ஒன்றிய கவுன்சிலரும் பாமக மாவட்ட அமைப்பு செயலாளருமான நா. வெங்கடேசன் தலைமையை தாங்கினார். இதில் பாமக மாவட்ட செயலாளர் இ. தினேஷ்குமார், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் மற்றும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் யோகநாதன், வெங்கத்தூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் சுனிதா பாலயோகி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பாமக மாநில இளைஞர் அணி செயலாளர் லயன் டாக்டர் வ. பாலயோகி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளிக்கு ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான ஏசி, மின்விசிறி, மேஜை, நாற்காலி, பேனா, பென்சில், நோட்டு புத்தகங்கள் ஆகியவற்றை பள்ளி தலைமை ஆசிரியர் இசக்கியம்மாளிடம் வழங்கினார். நிகழ்வில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் ராஜேஷ் பாபு. இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.